அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய 6வது பாடத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாடத்தின் பெயர் முயல் அரசன். இந்த கதை யாரை பற்றினா முழுக்க முழுக்க ஒரு முயலை பற்றின கதை. அதாவது இந்த முயல் எந்த அளவு தீவிரமாக சிந்திச்சு செயல்படுது அப்படின்ட்டு இந்த கதையில் கொடுத்துருக்காங்க. நம்ம வாங்க கதைக்கு போகலாம். ஒரு விவசாயியின் தோட்டத்தில் விளைஞ்சிட்ருக்க காய்களையும் கனிகள், கிழங்குகள் இது எல்லாத்தையும் வயிறார சாப்பிட்டுட்டு ஒரு முயல் வந்து வாழ்ந்துட்டு வந்துச்சாம். ஆனாலும் அதோட மனசில் ஒரு கவலை இருக்குது. அதற்கு காரணம் வந்து அது வாழக்கூடிய காடு இருக்கு இல்லையா, அந்த காட்டில் பல்லாண்டு காலமாக ஆட்சி செஞ்சுட்டு வரும் இல்லையா ஒரு புலி. புலிக்கு கிடைக்கும் மரியாதை வந்து எனக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயல் வந்து விரும்பிச்சான். புலியை விட தானே சிறந்தவன், அந்த புலியை விட நான் தான் சிறந்தவனா இருக்கணும் அப்படின்ட்டு புலிக்கும் காட்டில் உள்ள பிற விலங்குகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முயலுக்கு ஒரு ஆசை உண்டாச்சான். உடனே முயல் வந்து என்ன பண்ணுச்சு, ரொம்ப தீவிரமாக சிந்திச்சு செயல்படுறதுக்கு ஆரம்பிச்சுதான். இனி கதையை படிப்போமா? அந்த முயல் என்ன பண்ணுது, கேரட்டை சாப்பிட்டுட்டு வருது இல்லையா, நல்லா கவனிங்க. நல்ல செழிப்பான தோட்டத்தில், செழுமையான தோட்டத்தில் ஒரு சுவையான கேரட்டை சாப்பிட்டுட்டு வருது. யாரு? முயல். அது சாப்பிடும்போது என்ன பண்ணுது, ஆஹா என்ன இனிமை, சுவைக்க சுவைக்க நாவில் நீர் ஊறுகிறதே. அந்த கேரட்டை சாப்பிடும்போது என்ன பண்ணுதா, அதோடைய நாக்குல இருந்து எச்சு ஊறுதான் சாப்பிடும்போதே. சரிங்களா? அதாவது நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டுட்டு இங்கே படுத்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. யாரு? முயல். இதை கவனிங்க. இந்த காட்டில் உள்ள புலி வந்து என்ன பண்ணுது, ஏராளமான நம் மூதாதையரை, அதாவது முயலுடைய முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, தாத்தா பாட்டி, அப்புறம் வந்து அம்மா அப்பா, இன்னும் கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவங்களுடைய முன்னோர்களை எல்லாரையும் புலி வந்து என்ன பண்ணுது, அதோடைய பசிக்கு உணவாக்கி சாப்பிட்டுருச்சான். அது மாதிரியே நம்மளையும் சாப்பிட்டுடுமோ, கொன்று சாப்பிட்டுடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலி வந்து யோசிச்சுட்டு இருக்கு. இந்த நிலைமையில என்ன சொல்றாரு பாரு, இந்த கவலையிலேயே வயிறார உண்ண பிறகும், நான் ஃபுல்லாக சாப்பிட்ட பிறகும் எனக்கு கொஞ்சம் கூட தூங்க முடியலையே, கொஞ்ச நேரம் கூட நிம்மதியாக தூங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து கவலையாக படுத்துட்டு இருக்கு. உடனே முயலுக்கு வந்து ஒரு யோசனை வருது, ஒரு முயற்சி செய்து பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து தன்னைக்கிட்டே அதுக்கிட்டேயே அதுவாக பேசிக்குது. ஒரு முயற்சி செய்து பார்ப்போம், அதில் தோற்றால் வீர மரணம் அடைவோம், வாழ்நாளெல்லாம் அந்த புலிக்கு பயந்து கொண்டே இருக்க முடியாது, நான் வந்து ஒரு முயற்சி செய்ய போகிறேன், அதில் நான் தோத்துட்டேன் அப்படின்னா வீர மரணம் அடைஞ்சிட்றேன், வீர மரணம்னா இறந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது.
அப்புறம் கடைசி வரைக்கும் அந்த புலிக்கு வந்து பயந்துட்டே இருக்க முடியாது இல்லையா? அதனால் நான் வீர மரணம் அடைஞ்சிட்றேன், சப்போஸ் தோத்துட்டா மட்டும்தான், சரிங்களா? அடுத்தது இங்கே என்ன பண்ணுறாரு பாருங்க, முயல் பாறை மேலே கால் மேலே கால் போட்டுட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. புலி வந்து முறைச்சி பார்க்குது. என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். கோவமாக பேசுது இல்லையா புலி. நல்லா கவனிங்க. முயலே, உனக்கு எவ்வளவு தைரியம், இவ்வளவு காலம் என்னை கண்டாலே ஓட்டம் எடுப்பாய், இப்பொழுது கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாயா உன்னை அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசுது. அதாவது என்னவா, இவ்வளவு நாளா வந்து என்னை பார்த்தாலே நீ எங்கேயாவது ஓடி போய் மறைஞ்சிப்ப, ஆனா இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, கால் மேல கால் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க, உன்னை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு புலி வந்து முயல்கிட்ட கேக்குது. உடனே முயல் வந்து என்ன சொல்லுது, ஓடினேனா நானா, உன்னை கண்டா, உனக்கு செய்தியே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு புலிகிட்டயே கேள்வி கேட்குது. நான் வந்து உன்னை பார்த்து ஓடினானா, உனக்கு வந்து விஷயமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. உனக்கு எங்கே தெரிய போகுது, இங்கே கூட்டம் நடந்த போது நீதான் அப்பாவி விலங்குகளை வேட்டையாடி கொண்டிருந்தாயே. அதாவது என்ன சொல்லுது, இங்கே கூட்டம் நடக்கும்போது நீ தான் வந்து என்ன பண்ண, நல்ல சின்ன சின்ன விலங்குகளை, அப்பாவியான விலங்குகளை வந்து நீ வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருந்தியே, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து புலிகிட்ட கேட்குது. உடனே சில விலங்குகளை தவிர எல்லா விலங்குகளும் வந்திருந்தன. கொஞ்சம் விலங்கு தான் வரல, மீதி எல்லா விலங்குகளும் வந்திருந்தன. எதுக்கு, அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தன அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து புலிகிட்ட சொல்லுது. உடனே புலி என்ன சொல்றாரு பாருங்க, எல்லா விலங்குகளும் கூட்டத்திற்கு வந்திருந்தனவா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா கேக்குது. உடனே கூட்டத்தில் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது, அந்த கூட்டத்துல என்ன முடிவு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு புலி வந்து முயல்கிட்ட கேக்குது. உடனே முயல் வந்து என்ன சொல்லுது, நீ இந்த காட்டின் அரசனாக இனிமேலும் நீடிக்க கூடாது. அதாவது என்னவா, இந்த காட்டுக்கு அரசனாக இனிமேட்டு நீ இருக்க முடியாது என்று எல்லா விலங்குகளும் என்ன பண்ணுதான், ஒரே மனதாக ஒரே இப்போ வந்து ஒருத்தவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அதே ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி தான் என்ன பண்ணுதான், ஒரு மனதாக எல்லாமே ஒரே முடிவாக தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து புலிகிட்ட சொன்னிச்சான். உடனே புலி வந்து கேட்குது பார், நான் அரசனாக நீடிக்க கூடாதா, அப்படியானால் வேறு யார் அரசனாக இருப்பது, நான் வந்து அரசனாக இருக்கக்கூடாதா, வேற யார அரசனாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலி வந்து முயல்கிட்ட கேட்குது. உடனே முயல் என்ன சொல்லுது, இந்த காட்டிலேயே பயங்கரமான மூர்க்கமான விலங்காகிய என்னைத்தான் எல்லா விலங்குகளும் புதிய அரசனாக தேர்ந்தெடுத்தன. அதாவது என்னவா, இந்த காட்டிலேயே பயங்கரமான மூர்க்கமான, மூர்க்கமான அப்படின்னா கோபமான, சரிங்களா, கோபமான விலங்காகிய என்னை தான், நான் தான் அந்த என்னதான் இந்த விலங்குகளுக்கு அரசனா வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து புலிகிட்ட சொல்லுது. உடனே புலி என்ன சொல்றாங்க பாருங்களேன். வேடிக்கை பேச்சு பேசுகிறாய், பலமற்ற சிறிய மென்மையான நீ இந்த காட்டுக்கு அரசனா, உன்னை இப்போதே அப்படின்னு சொல்லிட்டு கோபமா மறுபடியும் முயல்கிட்ட சண்டை போடுற மாதிரி பேசுது. நீ வந்து சும்மா சொல்ற, நீ வந்து சின்ன விலங்கு, நீ வந்து ரொம்ப குட்டியா இருக்க, உன்னை எப்படி இந்த அரசனா ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது புலி வந்து முயல்கிட்ட கோபமா பேசுது. உடனே முயல் என்ன சொல்றாரு, உன் முதுகில் என்னை ஏற்றி கொண்டு போ, இக்காட்டு விலங்குகள் என்னை பார்த்து அஞ்சுவதை உனக்கு நிரூபித்து காட்டுகிறேன். அதாவது என்ன சொல்லுது, நீ வந்து என்னை உன் முதுகுல கூட்டிட்டு போ, அப்ப தெரியும் என்னை பார்த்து எல்லா விலங்குகளும் பயப்படுறது உனக்கு தெரியும், நான் வந்து அதை நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து புலிகிட்ட சொல்லுது. உடனே புலியும் ஊன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, முயல் வந்து யார் மேல உட்காந்துருக்கா, புலி மேல உட்காந்துட்டு இருக்கு இல்லைங்களா. நட நட அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து புலிகிட்ட சொல்லுது. உடனே இங்க இருக்க விலங்குகள்லாம் என்ன பண்ணுது, இந்த முயல் எப்படி புலியின் மேல் அமர்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமா யோசிக்குதுங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆச்சரியமா பார்த்து பேசுறது. அதுக்கப்புறம் புலி வந்து என்ன சொல்லுது பாருங்க, எல்லா விலங்குகளும் பயப்படுகின்றனவே, முயல் கொடிய விலங்காகத்தான் இருக்குமோ. அதாவது என்னவா, இந்த விலங்குகள்லாம் வந்து ஆச்சரியமா பேசுது இல்லையா, அது வந்து புலி வந்து பயப்படுது நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணுது, எல்லா விலங்குகளும் முயலை பார்த்து பயப்படுது, அப்பனா முயல் வந்து கொடிய விலங்காகத்தான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு புலி வந்து மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்கு. உடனே புலி வந்து முயல்கிட்ட சொல்றாரு, முயலரசே, நான் உங்களை தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விட்டு விடுங்கள். அதாவது என்னவா, முயலரசே, நான் உங்களை ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு புலி வந்து முயல்கிட்ட சொல்லுது. உடனே இப்பொழுது இந்த காட்டுக்கு அரசன் யார் அப்படின்னு சொல்லிட்டு முயல் கேக்குது. யார் இந்த காட்டுக்கு அரசன்? நீங்கள் தாம் அப்படின்னு சொல்லிட்டு புலியும் சொல்லுது. உடனே சத்தமாக சொல் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே முயல் வந்து கேக்குது. உடனே புலி என்ன பண்ணுது, அப்படியே பயந்துட்டு பணிஞ்சு வந்து பதில் சொல்லுது. என்ன சொல்லுது பாருங்க, தாங்கள் தாம் இந்த காட்டுக்கு அரசன் அப்படின்னு சொல்லிட்டு புலி யாருக்கிட்ட சொல்றது, முயல்கிட்ட சொல்லுது. சரிங்களா? அடுத்தது, உன்னை மன்னித்து விடுகிறேன், நீ இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது, எங்காவது ஓடி போய்விடு. அதாவது என்ன சொல்றாரு முயல, நான் வந்து உன்னை மன்னிச்சிடுறேன், இந்த காட்டிலேயே இருக்கக்கூடாது, நீ எங்கேயாவது ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்து புலிக்கு உத்தரவிடுது. உடனே ஐயோ என்னை விட்டு விடுங்கள், நான் போய் விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புலி என்ன பண்ணுச்சு, பயந்து ஓடியே போச்சான். உடனே இப்ப என்ன பண்றாரு பாருங்க முயலு. இப்போதெல்லாம் முயல் வயிறு நிரம்ப சாப்பிட்டு நிம்மதியாக சுகமாக பகல் வேளைகளில் ஒரு குட்டி தூக்கம் போட்டு கொண்டிருக்கிறது. அந்த தான் புலி ஓடி போச்சுல்ல, அதனால என்ன பண்ணுது, ரொம்ப வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ரொம்ப நிம்மதியாக தூங்குது. பகலில் கூட ஒரு குட்டி தூக்கம் தூங்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை முடிக்கிறாங்க. சரிங்களா? இதோடைய வினா விடையை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாமா? நன்றி.